கொட்டாவி விடும் பொழுது உடலில் எவ்வளவு மாற்றங்கள் நடக்குது பாருங்க. அதுவும் கோடை காலத்தில் அதிகமாக வர இதுதான் காரணமா? பொதுவாக நாம் கொட்டாவி விடுவது மிகவும் சாதாரண நிகழ்வு என்று நினைத்தாலும் அது மனித உடல் மற்றும் மனநிலையை சீர்படுத்தும் ஒரு முக்கிய செயலாகும். கொட்டாவி என்பது நமது மூளை சுழற்சி மற்றும் உடல் உறுப்பை அதிகரிக்கும் ஒரு இயற்கை நடைமுறை என்று ஆய்வுகள் கூறுகின்றன. நாம் சோர்வாக இருக்கும்போது அல்லது தூக்க கலக்கத்தில் இருக்கும்போது நமது மூளையின் செயல்பாடு குறைகிறது. இதனால் மூளை தன்னைத்தானே சீர்படுத்தும் முயற்சியில் நுரையீரல் விரிவடைந்து அதிக ஆக்சிஜன் உட்புகுத்தி மூளைக்கு அதிக இரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தி மூளை குளிர்ச்சியை அதிகரிக்க முயல்கிறது. இதனால் நாம் கொட்டாவி விடுகிறோம். குறிப்பாக கோடை காலங்களில் வெளி வெப்பம் அதிகரிக்கும் போது மூளை அதிக சூடாகிறது. அந்த நேரத்தில் கொட்டாவி மூளைக்கு குளிர்ச்சியை ஏற்படுத்தும் முக்கிய செயலாக செயல்படுகிறது. இதுதான் கோடை காலங்களில் கொட்டாவி அதிகமாக ஏற்படும் காரணம். கொட்டாவி விடும்போது நுரையீரல் விரிவடைகிறது. இதனால் உடலுக்கு அதிக ஆக்சிஜன் கிடைக்கிறது. முகத்தின் தசைகள் விரிந்து இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது. இதனால் சோர்வான நிலை குறைந்து சுறுசுறுப்பாகும் உணர்வு ஏற்படுகிறது. நமது மூளை திடீரென நமது தூக்க நிலையை தடுக்கும் முறையில் விழிப்புணர்வை அதிகரிக்கிறது. கொட்டாவி என்பது சில நேரங்களில் ஒருவருக்கு பட்டினியாக ஏற்படுகிறது என்று நினைப்பது உண்டு. உண்மையில் அது மூளையை குளிர்விக்கும் இயற்கை பாதுகாப்பு செயல் மட்டுமே. ஆராய்ச்சிகள் தெரிவிப்பதாவது, மற்றவர் கொட்டாவி விடும்போது அதை பார்த்தவர்கள் அதே செயலை தன்னுடைய மனம் அனுகூலமாக ஏற்று செயல்படுத்தும் சூழ்நிலையில் கொட்டாவி விடுகிறார்கள். இது சமூக நட்புறவையும் மனிதர்களின் மனநிலையும் பிரதிபலிக்கும் ஒரு வகையான செயல். அதற்கு எம்பதி என்பது முக்கியமான காரணமாக இருக்கிறது. எம்பதி என்பது மற்றவர் அனுபவிக்கும் உணர்வுகளை நம்மால் உணர முடியும் தன்மை. இது மற்றவர்களின் வலி, மகிழ்ச்சி போன்ற உணர்ச்சிகளை நாமும் உணர்வது. அதேபோல் மற்றவர் கொட்டாவி விடும்போது நாமும் கொட்டாவி விடுவோம். ஆனால் எம்பதி இல்லாத சிலர் இதை அனுபவிப்பதில்லை. அதாவது மற்றவர் நிலையை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் அவர்களை பார்த்து கொட்டாவி விட மாட்டார்கள். இது அவர்களை சைக்கோபாத் என்று அர்த்தம் இல்லை. ஆனால் அந்த சமூக செயல்பாட்டில் பங்கு பெற முடியாது என்று மட்டுமே காட்டுகிறது. பல ஆய்வுகளில் கொட்டாவி ஒரு சமூகத்தன்மை என்றும் அது மனிதர்களின் நட்பு உறவுகளை வலுப்படுத்தும் உளவியல் நடவடிக்கையாகவும் விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நெருக்கமான உறவுகள், நண்பர்கள், குடும்ப உறவுகள் ஆகிய இடங்களில் இதற்கான தாக்கம் அதிகமாக காணப்படுகிறது. விலங்குகளிலும் கொட்டாவி தொடர்பான சமூக விளைவுகள் காணப்படுகின்றன. இது மனிதர்கள் மட்டுமல்லாது சமூக விலங்குகளுக்கும் சம்பந்தப்பட்ட செயலாகும் என்பதையும் ஆய்வுகள் நிரூபித்துள்ளன. கொட்டாவி என்பது வெறும் சோர்வை மட்டும் குறிக்காமல் நமது மூளையை குளிர்விக்கவும், உடல் சீராக செயல்படவும், சமூக உறவுகளை வலுப்படுத்தவும் உதவும் ஒரு இயற்கை நடைமுறை. இது நமது உடல், மனநிலை மற்றும் சமூக உறவுகள் என மூன்று தளங்களிலும் ஒருங்கிணைந்த ஒரு சுவாரஸ்ய செயலாகும்.